அனைவருக்கும் வணக்கம். ராஜநந்தி அத்தியாயம் 19. கண்ணீர் காட்சி, கற்சிலை சாட்சி. அரசரின் ஆணைப்படி அவரை அரண்மனையின் உள்மண்டபத்தில் சந்தித்த கார்குழலி காவலனின் கடுமையான மொழிகளை கேட்டு துடிதுடித்து போனாள். இரவு பொழுது தொடங்கியதும் அமைச்சரே கார்குழலியை தனியாக சந்தித்து அழைத்து வந்திருந்ததால் அரசரின் ஆணையை இளவரசன் அறிய முடியாமல் போய்விட்டது. காலாந்தகன் எவ்வளவோ முயன்றும் விதியின் விளையாட்டு வேறு முடிவை நோக்கி சென்று கொண்டிருந்ததால் அவனால் இளவரசனை தனியே சந்திக்க முடியாமல் போனதோடு அரசரின் மனநிலையை நன்றாக புரிந்து கொண்டு விட்ட பிறகும் கூட எதையும் தடை செய்ய இயலாமல் போய்விட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்கிவிட்ட காலதேவன் காவலன் வாக்கில் புகுந்து கொண்டானோ என்னவோ தெரியவில்லை. பல்லவ மன்னர் அந்த பாவையின் பண்பு உள்ளத்தை சுக்கு நூறாக உடைத்தெறியும்படியான பயங்கரமான வார்த்தைகளை பரிவின்றி கொட்டி கொண்டிருந்தார். பகைவரின் செருக்கை அழித்து மீண்ட அவருக்கு பாவையின் மனதை பிளப்பது கடினமான காரியமா என்ன? கார்குழலி உள்ளே நுழைந்ததும் அரியாசனத்தில் அமர்ந்திருந்த அரசர் அவளை உற்று பார்த்தார். வணக்கம் மன்னவா என வணங்கி நிமிர்ந்த கார்குழலி அடுத்தாற் போல அவர் சொன்ன சொற்களை கேட்டு மனம் நொந்தாள். பதவியின் பெருமை உணராது பண்பிழந்து நடந்து கொண்ட படைத்தலைவன் விக்ரந்தன் மகள்தானே நீ? உனது பெயர் என்ன பெண்ணே என எடுத்த எடுப்பில் அவர் வீசிய கடும் சொற்கள் அவளை சுட்டன. என் பெயர் கார்குழலி. எங்கோ கிணற்றுக்குள் இருந்து கேட்பதை போல இருந்தது அவள் குரல். கார்குழலி, முன்பு ஒரு சமயம் மகாராணியே வெளியே வந்து உனக்கு பல்லவ நாட்டின் ராஜ நர்த்தகி பதவியை அளிக்க உத்தரவிட்டது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? இருக்கிறது மன்னவா. அப்போது அந்த பதவியை நீ துச்சமாக மதித்து பேசினாய். அதனுடைய உள்ளர்த்தத்தை அப்போது என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அதற்கான அர்த்தம் இப்போதுதான் புரிகிறது. நீர் நிறைந்த விழிகளால் மன்னனை நிமிர்ந்து பார்த்தாள் கார்குழலி. அரசர் பேச்சை தொடர்ந்தார். உன் தந்தை அந்த பதவிக்கு மேலான பதவியை பெறுவதற்கான திட்டம் தீட்டியதால் தான் அப்போது நான் கொடுத்த பதவியை ஏற்றுக்கொள்ளவில்லை. இளவரசனின் மேல் குருவாலை எறிவதை போல நாடகமாடி உன்மேல் அவனுக்கு காதல் ஏற்படும்படி செய்தார். அரசே என இடையில் குறுக்கிட்டு அலறினாள் கார்குழலி. அவளை பேச விடாமல் மேலும் பேசிக்கொண்டே போனார் பல்லவ மன்னர். இளவரசனை காப்பாற்றுவது போல நடித்து அவன் உள்ளத்தில் இடம் பிடித்துக் கொண்ட நீ உன்னிடமிருந்த நாட்டிய திறமையால் அவனை உன் வலைக்குள் சிக்க வைத்து விட்டாய்.
கார்குழலியால் அதற்கு மேலும் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கனன்று எழுந்து காவலனை நோக்கி சீறினாள். அரசே, ஆதரவற்ற எல்லாமே இந்த உலகத்தை பொறுத்தவரையில் ஏழைதான். அந்த விதத்தில் உண்மையும் ஏழையாக நிற்பது அதிசயமல்ல. என் தந்தை பதவி வெறி பிடித்தவர்தான். அதற்குரிய தண்டனையை அவருக்கு ஆண்டவன் சாளுக்கிய மன்னன் மூலமாக வழங்கிவிட்டான். ஆனால் நாட்டுப்பற்றுடன் நான் செய்த செயலை, நல்ல செயலை இழிவுபடுத்தி பேசாதீர்கள். என்னுடைய சுயநலத்திற்காக நான் அப்படி செய்யவில்லை அரசே. அதை எங்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் நிரூபித்து காட்ட தயாராக இருக்கிறேன். பல்லவ மன்னர் எந்த வார்த்தைகளை அவளது வாயால் வரவழைக்க எண்ணினாரோ அந்த வார்த்தைகள் அவளிடமிருந்து சீற்றத்துடன் வெளியேறின. சுயநலமில்லாத செயல் அது என நீ நிரூபிக்க நினைத்தால், இதை நாட்டின் எதிர்காலம் உண்மையிலேயே நல்லபடியாக அமைய வேண்டும் என நீ மனதார விரும்பினால், கார்குழலி, நீ இளவரசன் மேல் கொண்டிருக்கும் காதலை இந்த நாட்டிற்காக தியாகம் செய்ய வேண்டும் என்றார் அரசர் அழுத்தமான குரலில். அரசே என அலறிய கார்குழலி தன் மனதில் ஏற்பட்ட புயல் காரணமாக தள்ளாடினாள். கார்குழலி, நீ நாட்டுப்பற்று உடையவளாக இருந்தால் நிச்சயமாக இந்த நாட்டின் எதிர்காலம் இருண்டு போக சம்மதிக்க மாட்டாய். அதை கேட்டு மிகவும் சிரமப்பட்டு மனதை தேற்றிக் கொண்டு பேசினாள் கார்குழலி. மன்னவா, எனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த பரிதாப நிலை எந்த ஒரு பெண்ணிற்கும் ஏற்படும்படியான சூழ்நிலையை உருவாக்கி விடாதே என இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன் என்றவள் பிறகு உறுதியான குரலில், நாட்டின் மேல் நான் கொண்டிருக்கும் பற்றுதலை இப்படித்தான் நிரூபிக்க வேண்டும் என நீங்கள் எதிர்பார்ப்பது எந்த விதத்திலும் நியாயமன்று. இருப்பினும் உங்களுடைய விருப்பத்தின்படியே நான் நடக்க தயாராக உள்ளேன் மன்னவா, தயாராக உள்ளேன். சென்று வருகிறேன் சொல்லிவிட்டு அரண்மனை வாயிலை நோக்கி இரண்டடி எடுத்து வைத்தாள் கார்குழலி. அரசரின் குரல் அவளை தடுத்தது. போய் வருகிறேன் என்று சொல்லாதே, போகிறேன் என்று சொல் கார்குழலி. நீ என்னை தனிமையில் வந்து சந்தித்ததோ அல்லது நான் உன்னிடம் சொன்ன விஷயமோ எதுவுமே ராஜசிம்மனுக்கு தெரியக்கூடாது. உன்னுடைய உறுதிமொழியை இந்த கணத்திலிருந்தே நிறைவேற்றத் தொடங்க வேண்டும். இனி எக்காரணம் கொண்டும் இளவரசனை சந்திக்க கூடாது. நீ காஞ்சியில் இருந்தால். இடைமறித்தாள் கார்குழலி. அரசே, உங்கள் எண்ணம் எனக்கு புரிகிறது. பொழுது விடுவதற்குள் நான் காஞ்சியிலிருந்து வெளியேறி விடுவேன். போகிறேன் மன்னவா, போகிறேன். வேகமாக நடந்தாள் கார்குழலி. முதலில் காணப்பட்ட தடுமாற்றம் அப்போது அவளிடம் இல்லை. அவள் சென்றதும் அமைச்சர் உள்ளே நுழைந்தார்.
பிரம்மராயரே, கார்குழலியை நமது வழிக்கு கொண்டு வந்து விட்டேன். பொழுது விடுவதற்குள் அவள் காஞ்சியை விட்டு வெளியேறுவதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். இளவரசனை அவள் இனி எப்போதுமே சந்திக்க கூடாது என ஆணையிட்டார் பரமேஸ்வரவர்மர். அடுத்த நாள் வெற்றி விழா நடைபெற இருந்ததால் அமைச்சருக்கு அந்த சிறு பணியை கூட கொடுக்க ஆண்டவன் விரும்பவில்லையோ என்னவோ தெரியவில்லை. பூமாதேவியின் மேல் படர்ந்து கிடந்த சந்திரன் ஒளியையும் ஆங்காங்கே நாட்டப்பட்டிருந்த உயர்ந்த கல் தூண்களில் காணப்பட்ட யவன விளக்குகளின் ஒளியையும் தனது துணையாக கொண்டு நந்திமலையை நோக்கிச் சென்றாள் கார்குழலி. ராஜநந்தியின் அருகில் இருந்த வீணையை ஒரு முறை தொட்டு வணங்கினாள். இளவரசன் வீணை மீட்ட அதற்கு ஏற்ப தான் ஆடிய நாட்டிய முத்திரைகளுக்கு உயிர் கொடுத்து கொண்டிருந்த சிலைகளை சில கணப்பொழுது கண்களில் நீர்மல்க நோக்கினாள். அங்கு ஓர் ஓரமாக வைக்கப்பட்டிருந்த திரைச்சீலையில் தூரிகையை எடுத்து தனது மன ஓட்டங்களுக்கு எழுத்துக்களை வடிகாலாக்கினாள். திரைச்சீலையை சுருட்டி வீணையில் மேல் வைத்தாள். வால்பகுதியை பின் கால்களுக்குள் நுழைத்தபடி எழுந்திருக்கும் பாவனையில் ஒரு காலை ஊன்றிய வண்ணம் தேவலோக சிற்பி மயனால் படைக்கப்பட்டதோ என பார்ப்பவர் பிரமிக்கும் வண்ணம் செதுக்கப்பட்டிருந்த ராஜநந்தி மட்டுமே அந்த கடைசி பொழுதின் கண்ணீர் காட்சிக்கு சாட்சியாக அமைய அந்த கோயிலை விட்டு வெளியேறிய கார்குழலி கார் இருளுடன் கலந்தாள். அந்த கணம் வரை அவளுடைய மனதில் சுழன்றடித்துக் கொண்டிருந்த சூறாவளி காற்று அவளுடைய உறுதியை, நாட்டுப்பற்று மிக்க அவளுடைய மனோபலத்தை உடைக்க முடியாமல் தோல்வியுற்று அடங்கியது. அரசரை சந்திப்பதற்காக அரண்மனைக்கு சென்ற பல்லவ இளவலுக்கு நடந்த இந்த நிகழ்ச்சிகள் எதுவுமே தெரிய வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. அவனை சந்தித்த போது அரசரோ அல்லது அமைச்சரோ மறந்தும் கூட அவன் உருவாக்கி கொண்டிருக்கும் சிலைகளை பற்றிய பேச்சை எடுக்காததாலும் கார்குழலி சென்ற பிறகு காலாந்தகனை அழைத்த மன்னர், கார்குழலியை பற்றிய எந்த செய்தியும் அவனுக்கு தெரியக்கூடாது, அதற்கு அவன் உதவி செய்யக்கூடாது என வாக்குறுதி வாங்கிக் கொண்டதாலும் அன்றைய இரவு பொழுதில் வெற்றி விழா ஏற்பாடுகளை செய்துவிட்டு மறுநாள் காலைதான் பல்லவ இளவரசன் ராஜசிம்மன் நந்திமலைக்கு வந்தான். ராஜசிம்மன் நந்திமலைக்கு வந்து சேர்ந்த அதே சமயத்தில் கயல்விழியை அழைத்து கொண்டு அவசர அவசரமாக காஞ்சி மாநகரை விட்டு வெளியேறி கொண்டிருந்தான் காலாந்தகன். காதலனுடன் காஞ்சியை விட்டு வெளியேறிய பிறகே கயல்விழிக்கு உண்மை தெரிந்தது. உண்மை தெரிந்ததும் உள்ளம் பதறினாள் அவள். இப்படியும் நடக்குமா என கேட்டுவிட்டு கண்ணீரை துடைக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட எழாமல் நின்ற அவளை பார்த்து சோகத்துடன் பேசத் தொடங்கினான் காலாந்தகன். கயல்விழி, அரசியலில் எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கும். இந்த கணம் வரை நண்பர்களாக இருப்பவர்கள் பகைவர்களாக மாறுவார்கள், பகைவர்கள் நண்பர்களாக மாறி கூடி குழாவுவார்கள். அரசர் தூரத்தில் இளவரசரையும் கார்குழலியையும் பார்த்த பார்வையை வைத்தே நான் அவர் மனதை புரிந்து கொண்டு விட்டேன். அரசருக்கும் என் மீது எப்படியோ சந்தேகம் வந்துவிட்டது. என்னை கூப்பிட்டு வாக்குறுதி வாங்கி கொண்டு விட்டார்.
என்னால் அரசரின் ஆணையை மீற முடியவில்லை. அதே சமயத்தில் இளவரசரை நேரில் சந்திக்கும் போது, கார்குழலியின் பிரிவால் அவர் கதறி துடிக்கும் போது என்னால் என் மனதையும் அடக்க முடியாது. அனைத்து விஷயத்தையும் என்னை மறந்து அவரிடம் சொல்லிவிடுவேன். என்னால் என் மனதில் உறைந்து கிடக்கும் விஷயத்தை அவரிடம் மறைக்க முடியாது. அதனால் தான் அவசரமாக உன்னை அழைத்துக் கொண்டு வெளியேறிவிட்டேன். இந்த விஷயம் இளவரசருக்கு தெரிந்தால் அவர் மனம் என்ன பாடுபடும்? இருந்தாலும் அரசர் இப்படி நடந்து கொண்டது இதெல்லாம் ராஜதந்திரம் என்ற புண்ணிய பெயருக்குள் புகுந்து கொண்டுவிடும் என மனம் நொந்து கூறினான் காலாந்தகன். இருவரும் மனச்சுமையுடன் மௌனமாக நடக்கத் தொடங்கிய அதே தருணத்தில் நந்திமலையில் வீணையின் மேல் கார்குழலி எழுதி வைத்துவிட்டு சென்றிருந்த திரைச்சீலையை பிரித்து படிக்கத் தொடங்கியிருந்தான் பல்லவ இளவரசன். பல்லவ இளவரசருக்கு கார்குழலி பரிவுடன் எழுதும் பரிதாப மடல். காலதேவன் காதலர்களை சேர்த்து வைப்பதிலும் வல்லவன், பிரித்து வைத்து வேடிக்கை பார்ப்பதிலும் வல்லவன். நம்மை பொறுத்தவரையில் காலதேவன் இரண்டாவதாக நான் எழுதிய எண்ணத்துடன் செயல்பட்டு விட்டான். இந்த மடலில் எவ்வளவோ எழுத வேண்டும் என நான் நினைத்தாலும் கூட அதற்கு ஏற்ற சூழ்நிலை அமையாததால் மிகவும் சுருக்கமாக எழுத வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். என்னுடைய பிரிவினால் மனம் குமுறுவீர்கள், என் மீது சினம் கொள்வீர்கள். இருப்பினும் உங்கள் மனக்குமுறலையும் உங்கள் சினத்தையும் இந்த சூழ்நிலையை உருவாக்கிய காலதேவன் ஒருவனால் தான் மாற்ற முடியும். இளவரசே, இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். என் மீது தாங்கள் வைத்திருக்கும் அன்பும் நான் உங்கள் மீது கொண்டிருந்த அன்பும் மாசு மறுவற்றது. அதை உலகம் உணர வேண்டுமானால் என்னுடைய பிரிவை பொறுத்து கொண்டு உங்கள் பெயர் சரித்திர பொன்னேடுகளில் பொறிக்கும்படியான சிறந்து விளங்கும் நடன சிற்பங்களை கோயில்களில் உருவாக்குங்கள். நீங்களும் நானும் இணைந்து உருவாக்கிய நாட்டிய பாவங்கள் இறைவன் இறைவியுடன் இணைந்து ஆடிய நாட்டிய சிற்பங்களாக உயிர் பெற்று எழட்டும். இதுவே என்னுடைய கடைசி ஆசை. இதை நிறைவேற்றி வைப்பீர்களா பிரபு? இப்படிக்கு என்றும் உங்கள் மனதில் குடியிருக்கும் கார்குழலி. கார்குழலியின் மடலை படித்துவிட்டு மனம் குமுறினான் ராஜசிம்மன். போர்க்களத்தில் சிங்கமென சீறி எழுந்து செயலாற்றிய அவனுடைய உள்ளம் அந்த சமயத்தில் எதுவும் செய்ய தோன்றாமல் செயலற்று போயிற்று. குமரி அழ துடித்து அதை செய்ய முடியாத நிலையில் வீணையை எடுத்து ராஜநந்திக்கு முன்னால் அமர்ந்து தன்னை மறந்து அதனை மீட்டத் தொடங்கினான் ராஜசிம்மன். படத்தையுடைய நாகப்பாம்பை அணியாக அணிந்து அருளிய திருவேகம்பனார் இமயமலை செல்வியாகிய உமையம்மையுடன் எக்காலத்தும் விரும்பி இனிமையாக அரசு செய்து கொண்டிருந்த புகழ்வாய்ந்த அந்த காஞ்சி மாநகரமே விழாக்கோலம் பூண்டிருந்த அன்றைய தினத்தில் வெற்றி சங்கம் நாலாபுரத்தில் இருந்து முழங்க அரண்மனையில் வெற்றி விழா நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நந்திமலையில் ராஜநந்திக்கு முன்னால் சோகமே உருவாக அமர்ந்தபடி தன்னுடைய உள்ளத்தில் ஊற்றெடுத்து கிளம்பிய உணர்வுகளை இசை வடிவில் கொணர்ந்து நாலாபுரமும் அந்த சோக கீதம் பரவி செல்லும்படியாக வீணையை மீட்டிக் கொண்டிருந்தான் ராஜசிம்மன்.
அவன் நிலை கண்டு 63 சிற்ப சாஸ்திரங்களில் அணுவளவும் பிசகாமல் சிற்பி என்னை உருவாக்கியும் எனக்கு உயிர் கொடுக்காமல் இருந்து விட்டாயே இறைவா, கண்ணீர் உகுத்து கதற வேண்டிய காட்சியை பார்த்த பிறகும் கல்லாய் இருக்கச் செய்து விட்டாயே இறைவா என சிந்தை நொந்து முறையிடுவதைப் போல தனக்கு முன்னால் கர்ப்ப கிரகத்தினுள் இருந்த சிவலிங்கத்தை நோக்கி கொண்டிருந்தது அந்த ராஜநந்தி. இத்துடன் ராஜநந்தி என்ற இந்த வரலாற்று நாவல் இனிதே நிறைவடைந்தது. மீண்டும் ஒரு புதிய நாவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.